ஹாய் காய்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம டோக்கியோ கூல் சீசன் 2 உடைய எபிசோட் 4 தான் பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நேத்திக்கு நான் வீடியோ போடாததுக்கு என்ன கொஞ்சம் மன்னிச்சிருங்க. ஏன்னா நேத்திக்கு ஒரு பர்சனல் வேலையா வெளியில போயிட்டேன், அதனால பண்ண முடியல. அது போக நான் 2 வீடியோ போடுறேன்னு சொல்லி டெலகிராம்ல அப்டேட் பண்ணியிருந்தேன். ஆனா அதுவுமே இன்னைக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. ஏன்னா நேத்திக்கு போயிட்டு வரும்போது செம்ம மழை, கொடூரமான மழை. அதில் நனைஞ்சிக்கிட்டு வந்ததும் காலையிலேருந்து செம்மையா கோல்டு பிடிச்சிக்கிச்சு. ஸோ இந்த ஆடியோவே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நான் ஒரு 2 o'clock 3 o'clock மேலதான் இப்பதான் உட்காந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். அதனால இதை நான் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி எப்ப கொடுக்க போறேனே தெரியல. அப்படி இருக்கும்போது 2 வீடியோ இன்னைக்கு போடுறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா நாளைக்கு ஏதாச்சும் என்னால முடிஞ்சதுன்னா ட்ரை பண்றேன், இல்லைன்னா நாளைக்கும் ஒரு எபிசோட் தான். அதனால அதுக்கு மட்டும் கொஞ்சம் என்ன மன்னிச்சிருங்க. மத்தபடி வேற எதுவும் இல்லை. சோ எப்பயும் போல இந்த வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அது கூட சேர்த்து நம்ம சோஷியல் மீடியாவோட லிங்க் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்மள ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது INFINITY ANIMATION CHANNEL. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த எபிசோடுக்குள்ள போயிடலாம். சோ இந்த எபிசோட ஓபன் பண்ணதும் 20th வார்டோட ஹெட்டும் வாஷும் உட்காந்து தனியா ஒரு மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா ஐகிரி ட்ரீல இருக்கிறவங்க எல்லாருமே குக்ரியா பிரிசன் அட்டாக் பண்ண போறாங்கன்ற விஷயம் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு லீடப் மாதிரி கிடைச்சிருந்திருக்கும். அதனாலதான் இப்ப என்ன பண்றதே தெரியல. ஐகிரி டீம் ஒரு பக்கம் நம்மளுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் மத்த கோல்ஸ் எல்லாம் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல வேற ஐ பேட்ச் வேற ரொம்பவுமே தொல்லை பண்றான். இதுல என்ன பண்றதுன்னே தெரியலையேன்ற மாதிரி இவர் கொஞ்சம் புலம்பவும், இந்த 20th வார்டோட ஹெட் இருக்கார் இல்லையா, இவர் தானே அம்மானுக்கு சீனியர் மாதிரி. அதனால நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், நீங்க இதெல்லாத்தையும் சொல்றதுக்கு முன்னாடியே நான் நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னா அம்மானுடைய அப்பாவுக்கும் ஐகிரி டீமுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. அதனால அவர் மூலியமா ஏதாச்சும் பண்ண முடியுமான்றதை செக் பண்றதுக்காக அம்மா நான் அவரை பாக்குறதுக்காக அனுப்பி இருக்கிறேன். அதனாலதான் இவர் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்ற மாதிரி சொன்ன உடனே இவரும் சரி ஓகேப்பா, நல்லதா நடந்தா சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போக, இந்த 20th வார்டோட ஹெட் சொன்ன மாதிரி இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய அம்மானும் அக்கீராவும் ஒரு பிரிசனுக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க எதுக்கு நம்மள கூட்டிட்டு போறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு எதுவுமே அக்கீராவுக்கு தெரியாது. அதனால நம்ம எதுக்கு இந்த குக்குரியா பிரிசனுக்கு வந்திருக்கிறோம், இங்க யாரு அப்படி உங்களுக்கு நெருக்கமானவங்க இருக்கிறாங்க, யாரை நீங்க பார்க்க போறீங்கன்னு திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாலும் அம்மான் எந்த ஒரு பதிலும் சொல்லாம நிக்கிறத பார்த்துட்டு இவளுக்கே புரிஞ்சிடுச்சு. ஏன்னா இந்த இடத்துக்கு பார்க்க வந்திருக்கிறது அம்மானோடைய அப்பா இல்லையா, அதனால இவன் எதுவுமே சொல்லலனாலும் அக்கீராவே எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாகும் போதே அம்மான் ஏற்கனவே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்க ஆரம்பிக்கிறான். அதாவது அம்மான் தன்னுடைய அப்பா கூட சின்ன வயசுல வளர்ந்திருப்பான் இல்லையா, அந்த விஷயங்கள். ஆனா உண்மையை சொல்லணும்னா இவர் ஒன்னும் பெத்தாப்பாலாம் கிடையாது. இந்த கோயில்ல சர்ச்சில் எல்லாம் ஃபாதர் ஃபாதர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவர் தான். இருந்தாலும் இவர் ஒரு கோல். அப்படி இருக்கும்போது நிறைய பேரை சாப்பிடணுன்றதுக்காக என்ன பண்ணுவார்னா, அனாதையா இருக்கக்கூடிய பசங்களை எல்லாரையும் அடாப்ட் பண்ணி வளர்க்குற மாதிரி வளர்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல வந்ததும் அவங்களே கொண்டு சாப்பிட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க கொன்னுட்டாங்கன்னு கேஸை முடிச்சிருவாரு. சோ அந்த மாதிரி தான் ஒரு நாள் அம்மான் இந்த ஃபாதர் கொன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க விஷயத்துல எல்லாத்தையும் பார்த்ததும் இங்க என்ன நடக்குது, ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு கேட்க, இங்க பாரு அம்மான், அடுத்தது நீ தான், ஏன்னா நான் உன்னை வளர்த்ததுக்கு காரணமே இதுதானே ஒரு மாதிரி ரைமிங்கா சொல்லிட்டு போக அம்மானுக்கு சின்ன வயசுல செம்ம பயமா இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே சிசிஜில இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஃபாதரை பிடிக்கிறது மட்டும் இல்லாம அம்மான தங்களுடைய டீம்ல சேர்த்துக்கிட்டு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து இன்னைக்கு ஒரு சீனியர் இன்வெஸ்டிகேட்டராவே மாத்திட்டாங்க.
அதனாலதான் இன்னைக்கு இவன் கொஞ்சம் தைரியத்தோட தன்னுடைய அப்பாவை வந்து பார்க்கவும், அடடா பாடுறா யாரு நம்மள பார்க்க வந்திருக்கிறதுன்னு, என்ன புடிச்சு கொடுத்த என்னுடைய மகனே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான், அப்புறம்பா வாழ்க்கை நல்லா போதா அப்படின்ற மாதிரி ஒரு விசாரிக்கவும், இங்க பாருங்க நான் ஒண்ணும் உங்களுடைய பையனும் கிடையாது, நீங்க ஒண்ணும் என்னுடைய அப்பாவும் கிடையாது, அதனால தேவையில்லாம என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்காம நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஐகிரி கிளான்ல இருக்கிற எல்லாருமே இந்த இடத்த அட்டாக் பண்ண போறதா எங்களுக்கு ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு, இருந்தாலும் அவங்க எதுக்கு இந்த இடத்த வந்து அட்டாக் பண்ணணும், அவங்கள சேர்ந்த யாருமே இந்த இடத்துல இல்ல, அப்படி இருக்கும்போது யார அவங்க காப்பாத்த போறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு இவன் கொஞ்சம் துருவி துருவி கேள்வி கேட்க, இவரும் கொஞ்சம் கூலா, ஓ அப்படியாப்பா இந்த இடத்துல அட்டாக் நடக்க போதா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, முடிஞ்சா நீ போய் தப்பிச்சுக்கோ, ஏன்னா அவங்க ரொம்பவுமே கொடூரமானவங்கன்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள இந்த குக்குரியா பிரிசனுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏர் வென்டிலேஷன் அப்படியே ஆஃப் ஆகி நிக்குது. ஏன்னா இந்த குக்குரியா பிரிசன் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறதுனால இந்த இடத்துக்குள்ள வரணும்னா ஒண்ணு மெயின் கேட் வழியா வரணும், அப்படி இல்லைன்னா இந்த ஏர் வென்டிலேஷன் மூலியமா தான் வரணும். அதனாலதான் ஐகிரி ட்ரீல இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த ஏர் வென்டிலேஷன் ஆஃப் பண்ணி இது மூலியமா உள்ள ஜம்ப் பண்ணி வர, இது எல்லாத்தையும் உள்ள பாதுகாப்புல இருக்கிறவங்க பார்த்துட்டு ஐயோ இவனுங்களான்னு வளைச்சு வளைச்சு சுட ஆரம்பிக்கிறானுங்க. ஆனா எதுவுமே இவங்களுக்கு கை கொடுக்கல. ஏன்னா இப்ப ஐகிரி ட்ரீ கூட வந்து இந்த சூட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டாங்க இல்லையா, அதாவது நம்ம மாஸ்க் மேனுடைய டீம் இவங்க கூட சேர்ந்துட்டாங்க இல்லையா, அதனால இவங்க கிட்ட ஆள் பலம் அதிகமா இருக்குது. அதை வச்சுக்கிட்டு அசால்ட்டா உள்ள வந்து எல்லாருமே போட்டு தள்ளிட்டு இருக்கும் போது இந்த பிரச்சனையே தன்னுடைய கண்ட்ரோல் வச்சிருக்கக்கூடிய மெம்பரும் சரி ஓகே இப்படியே போயிட்டு இருந்தா சரி வராதுன்னு இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான கியூன்கேவை யூஸ் பண்ணி மாஸ்க் போட்டுக்கிட்டே ஒருத்தன் திரிவான் இல்லையா, அவனை இவர் லாக் பண்ணி புடிச்சிட்டு வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம, பாத்தீங்களா கைஸ் என்னுடைய திறமைய அசால்ட்டா அந்த கோலை நான் போட்டு தள்ளிட்டேன், இதுக்கப்புறம் எவனா என் வழியில வந்தான் அவனுக்கு இதே கதிதான்ற மாதிரி சொல்லும் போதே, ஓ அப்படியா சொல்ற, உன் கதி என்னன்னே தெரியலையேன்னு உள்ள மாட்டிட்டு இருந்தவன் அசால்ட்டா அந்த குயின்கேவை உடைச்சுக்கிட்டு இவருடைய நெஞ்சுக்குள்ளேயே கையை விட்டு ஆட்டிட்டான். அதனால இது எல்லாத்தையுமே இவன் கூட நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்க ஐயோ சாமி என்ன உயிரோட விட்டா போதுண்டாரு தலை தெறிக்க ஓட ஆரம்பிக்கவும், எங்கடா செல்லம் ஓடுறீங்க நானும் வரேன்டான்னு இவனு பின்னாடியே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா இதே நேரத்துல அம்மான் அப்புறம் அக்கீரன் ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்களே, அவங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா சரியான டைம் வந்ததும் நம்ம போய் அட்டாக் பண்ணலான்னு ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்னு இவங்களுக்கான டைமுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க உள்ள எத்தனை கோல்ஸ் எந்த மாதிரியான கோல்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு தெரியாம போய் அட்டாக் பண்ணாங்கன்னா இவங்களுடைய உயிர் போயிடும் இல்லையா, அதனாலதான் சரியான டைம் வரட்டும் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்றத பார்த்துட்டு போய் அட்டாக் பண்ணலான்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கும் போதே ஐகிரி ட்ரீயோடைய ஒரு டீமை வழி நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஐபேச்சை இவன் பாத்துறான். அதாவது நம்ம காணிக்கேவை இவன் பாத்துட்டான். அதனால இந்த ஐபேச்ச இந்த இடத்துக்கு வந்திருக்கிறானா, இவன் என்ன பண்ண போறான் அப்படின்ற மாதிரி இவன் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் அந்த மெயின் ஆபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் வெளியில இருக்கக்கூடிய சிசிஜி மெம்பர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஏன்னா கோல்ஸ் உள்ள வந்து அட்டாக் பண்ண அடுத்த செகண்டே உள்ள பிரிசன்ல இருக்கக்கூடிய மத்த கோல்ஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி விட்டுட்டாங்க. இதனாலதான் மெயின் ஆபீஸ்ல இருக்கிறவங்க இங்க பாருங்க உள்ள இருந்த கோல்ஸ் எல்லாம் தப்பிச்சிடுச்சு, எங்களால கட்டுப்படுத்த முடியல, பக்கத்துல யாராச்சும் சிசிஜி மெம்பர்ஸ் தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு இப்படி ரேடியோ மூலியமா இவங்க கான்டாக்ட் பண்ணி சொல்லவும் இது எல்லாத்தையும் கார்ல போய்கிட்டு இருக்கக்கூடிய யூகினோரா கேட்டுறாப்புல. ஏன்னா இப்பதானே ஜூசுவுக்கு தேவையான வெப்பனை வாங்கிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்புனாங்க. அதனாலதான் இவங்க பக்கத்துல இருக்கிறதுனால இந்த நியூஸை கேட்ட உடனே சரி ஓகே நம்ம போய் ஹெல்ப் பண்ணலான்னு இவர் காரை திருப்பிக்கிட்டு செம்ம வேகமா குக்குரியா நோக்கி வந்துகிட்டு இருக்கும் போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய நம்ம அமான் அதுக்குள்ள வெளியில வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது ஐபிஎச் இவனுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு இல்லையா, அதனால அவனை கொல்றதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஈஸியா அவனை நம்ம கொன்னுடலாம், சோ எல்லா கோல்ஸையும் அட்டாக் பண்ணலான்னு தான் இவனும் அக்கீராவும் சேர்ந்துகிட்டு இந்த பிரிசன்ல இருந்து தப்பிக்கக்கூடிய எல்லா கோல்ஸ் கூடயும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ஆனா அதுக்குள்ள இந்த இடத்துக்கு ஐகிரி கிளான்ல இருக்கவங்களும் வர ஆரம்பிக்கவும் சரி ஓகே ரெண்டு சைட்ல இருந்து இவங்க வந்துட்டாங்கன்னா நம்மள சுத்து போட்டுருவாங்க, அதனால இங்க இருந்து நம்ம தப்பிச்சு இன்னொரு இடத்துல போய் அட்டாக் பண்ணலான்னு இவங்க இருக்கக்கூடிய ஃப்ளோர்ல இருந்து ஜம்ப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோருக்கு வந்திருப்பாங்க. இருந்தாலும் கருப்பு விடாத கருப்புன்ற மாதிரி இவங்க பின்னாடியே ஒருத்தன் ஃபாலோ பண்ணி வந்துட்டான். அதாவது நம்ம மாஸ்க் மேனுடைய வலது கை இருக்கா இல்லையா, அவன் தான் இந்த இடத்துக்கு வந்துட்டான். அது மட்டும் இல்லாம இவன் அக்கிராவை பார்த்ததும் ஒரு மாதிரி வில்லத்தனமா வேற சிரிக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா இவனை பிடிச்சி இந்த பிரிசனுக்குள்ள அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணதே இந்த அக்கிரா தான். அதனாலதான் இவளை பார்த்ததும் கண்ணே நம்ம கணக்கை தீர்த்துடலாமான்னு இவன் மட்டும் தனியா வந்து அசால்ட்டா இவ கூட சண்டை போட்டு ஒரு கட்டத்துல இவள கொல்ற நிலைமை கிட்ட வந்துட்டான். ஆனா அதுக்குள்ள இவனுடைய உடம்புக்குள்ள ஒரு குயின் கே பாயுது. என்னடா அந்த அக்கிரா கிட்ட இருக்கக்கூடிய குயின் கேல ஒரு பக்கத்துல அட்டாக் பண்றதுக்கான ஒரு வெப்பன் மட்டும் இல்ல, இன்னொரு சைடுல இருந்து அட்டாக் பண்றதுக்கான ஒரு வெப்பன் இருந்திருக்குது. அதனாலதான் அந்த குயின் கே வச்சு அட்டாக் பண்ணிட்டு எட்டி ஒரு உத விட்டதுக்கு அப்புறம் ஒரு கேஸ் எடுத்து இவன் கிட்ட போடுறா. ஆனா இந்த கேஸ் என்னன்னு அம்மானுக்கு தெரியல. அதனால என்னப்பா இதுன்னு கேட்கும் போதே இந்த பயவுலையோடைய குயின் கே எல்லாமே அப்படியே மண்ணு மாதிரி உடஞ்சு கீழே விழ ஆரம்பிக்குது. ஏன்னா அம்மான் தன்னுடைய அப்பாவை பார்த்து பேச போன நேரத்துல இவன் இந்த பிரிசனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வெப்பன் டிவிஷன் இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு தான் அந்த கோல்ஸோடைய காகுனியை அழிக்கிற அளவுக்கு இப்ப புரோட்டோடைப்பை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கேஸை அவங்க எடுத்துட்டு வந்திருப்பா. ஆனா இதை வச்சுக்கிட்டு முழுசாலாம் அழிக்க முடியாது, ஒரு அளவுக்கு அந்த கோலோடைய காகுனியவை உடைச்சு விட மட்டும் தான் முடியும். அதனாலதான் அந்த கேஸை யூஸ் பண்ணி என்னுடைய காகுனியவை உடைச்சிட்டு இவனை திரும்பவும் அட்டாக் பண்ணலான்னு பார்த்தா இவனுக்கு வழியே தெரியாத மாதிரி அசால்ட்டா நடந்து வந்துகிட்டு இருக்கிறான். ஏன்னா அக்கீரா இவனை பிடிச்சி பிரிசன்ல அடைக்க போற நேரத்துல தான் அந்த பக்கம் இவனுடைய பாஸ் இறந்து போயிருப்பான் இல்லையா, அதுவும் சிசிஜி மூலியமா. அதனாலதான் இன்னைக்கு நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன், நான் உன்னை கொல்லுவேன்னு இவன் என்னதான் அட்டாக் பண்ணாலும் அதை பத்தி கண்டுக்காம வந்து இவளை புடிச்சு போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு கண்ணி மிக்கிற நேரத்துல இவனுடைய காலில் இருக்கக்கூடிய பாதி சதையை இவன் கடிச்சு எடுத்துட்டான். இதனால இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அம்மானோ டேய் என்னடா பண்ணிட்டேன்னு செம வேகமா வந்து இவனை ஒரு அடி அடிக்க இவன் 10 அடி போய் பறந்து விழுந்துட்டான். இருந்தாலும் இவனை திரும்ப போய் அட்டாக் பண்ணவே முடியல. ஏன்னா இவங்களை சுத்தி எக்கச்சக்கமான ஐகிரி ட்ரியோடைய மெம்பர்ஸ் வந்துட்டாங்க. அதனால இந்த நேரத்துல இவன் சண்டை போட்டானா இவளை காப்பாத்த முடியாது இல்லையா. அதனாலதான் இங்க பார் நான் இவளை கொஞ்சம் சமாளிக்கிறேன், அதுக்குள்ள சீக்கிரமா என் கிட்ட வந்துரு, நம்ம இங்க இருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனா இவளுக்கு அப்படி தப்பிச்சு போறதுல இன்ட்ரெஸ்டே கிடையாது. அதனால இல்ல நான் இங்கே செத்து போறேன், நீங்க கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அமான் இவ சொல்றத சுத்தமா கேட்கவே மாட்டான். ஏன்னா ஆல்ரெடி தன்னுடைய மாஸ்டரே இழந்துட்டான் இல்லையா, அப்படி இருக்கும்போது மாஸ்டருடைய பொண்ணு இவன் இழந்துட்டானா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால இன்னைக்கு நம்ம தப்பிச்சா ஒன்னா தப்பிப்போம், இல்லனா இங்கே கடந்து சாவோன்னு இவன் முன்னாடி இருக்கக்கூடிய கோல்ஸ் எல்லாத்தையும் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கவும் இவளுக்குமே சரி ஓகே நம்ம இங்க இருந்து போலான்ற ஒரு ஐடியா வந்துடுச்சு. அதனால தன்னால முடியலனாலும் எப்படியாச்சும் இங்க இருந்து போய் ஆகணும்னு தத்தி தத்தி இவன் கிட்ட வந்துகிட்டு இருக்க நேரத்துல இந்த பிரிசனுக்குள்ள இன்னும் ரெண்டு பேரும் புதுசா வராங்க. அதாவது அந்த ட்வின் சிஸ்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துக்குள்ள வந்துட்டு நம்ம அப்பா சொன்ன மாதிரி இந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டியது செஞ்சிருவோம், சீக்கிரமா போலாம் போலான்னு இவங்க முன்னாடி இருக்கவங்களை அட்டாக் பண்ணிட்டு வந்து பார்த்தா இந்த இடத்துல எக்கச்சக்க கோல்ஸை இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒருத்தவன் அசால்ட்டா கொன்னு கடாசி இருக்கிறான். அது வேற யாரும் கிடையாது, ஜூசு தான். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு எப்படி ஜூசுவை தெரிஞ்சிருக்குதோ அதே மாதிரி ஜூசுவுக்கும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் கோலா மாதிரி இருக்கிறாங்கன்ற விஷயம் இப்பதான் இவனுக்கு தெரிய வந்திருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருமே ஒரு நார்மலான ஹியூமனா தான் இருந்தாங்க. ஆனா இவங்க சடனா ஒரு கோலா மாதிரி இருக்காங்க இல்லையா, அதனால எப்படி நீங்க கோலா மாறினீங்கன்னு இவங்க கிட்ட கேட்டாலும் இவங்க எந்த ஒரு பதிலும் சொல்லாம அதை இப்ப உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா நாங்க இப்ப பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, அதனால அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நாங்க பேசுறோம்னு சொன்னாலும் இந்த பயப்புள்ள அதை பத்தி கேட்காம ஹே இங்க பாருங்க, உங்களை இங்க நான் போகணும்னு சொல்லவே இல்லையே, ஏன்னா நீங்க கோல்ஸா மாறினதுனால இப்ப என் கையில சாக போறீங்க, அதுக்கப்புறம் என்னுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நீங்க யூஸ் ஆக போறீங்கன்னு தன்னுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் கூட பார்க்காம இவங்க கோலா மாறிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இவன் அட்டாக் பண்றதுக்காக ரெடி ஆகும் போது இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய அயோட்டோவை போட்டு தள்ளுறதுக்காக யூகினோரி வந்துகிட்டு இருக்காப்ல. அதுவும் இங்க இருக்கக்கூடிய எல்லா கதவையும் மூடிக்கிட்டு. அதனால எதுக்காக இப்படி இந்த ஆளு கதவெல்லாம் மூடிட்டு வராரு, நம்மளுக்கு எதுவுமே புரியலையே. சரி ஓகே, எது வரந்தானே இவர் கூட சண்டை போட்டு பாத்துடலான்னு இவனும் தன்னுடைய காகுனியை வச்சு கொடூரமா இவர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பட் இந்த அட்டாக்ல இவருக்கு கொஞ்சம் தான் அடிபட்டிருக்கே தவிர பெருசா எதுவுமே ஆகல. அதனால இவனை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் போல. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இவன் கூட சண்டை போடலான்ற மாதிரி இவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, தம்பி தம்பி ஒரே ஒரு செகண்ட் எனக்கு டைம் கொடு இப்படின்னு இவர் போட்டிருக்கக்கூடிய அந்த கோட் மாதிரி இருக்கிறத கைட்டி கடாசனதும் இவன் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிட்டான். ஏன்னா இப்ப இவர் சண்டை போடுறதுக்காக ஆக்டிவேட் பண்ணி இருக்கக்கூடிய இந்த ஆர்மர் இது வரைக்கும் இவன் பார்த்ததே இல்ல. அது போக இது எல்லாத்தையும் காகுனிய மூலியமா தான் செஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த ஆர்மரை பார்த்ததுக்கு அப்புறம் இவன் கொஞ்சம் அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்கும் போது இந்த இடத்துல இருக்க வேண்டிய ஒரு ஆள் மட்டும் மிஸ் ஆகுறான். அது வேற யாரு கிடையாது, நம்ம காணிக்கே தான். ஏன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பிரிசனை அட்டாக் பண்ணதுக்கு காரணமே இந்த இடத்துல ரொம்பவுமே பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய சிக்ஸ்த் வார்டோடைய லீடரை வெளியில கொண்டு வரணுன்றதுக்காக தான். அதனாலதான் இவன் மட்டும் தனியா சிக்ஸ்த் வார்டோடைய லீடர் இருக்கக்கூடிய பிரிசனு கிட்ட வந்து அதை ஓபன் பண்ணதும், சார் உங்களை நாங்க இங்க காப்பாத்தியாச்சு, வாங்க இப்ப நம்ம உடனே வெளியில போலான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கும் போது, ஓ அப்படியே சொல்ற, எனக்கு ஒண்ணும் நீ என்னமோ என்னை காப்பாத்த வந்த மாதிரி தெரியல, ஏன்னா உன் மேல என்னுடைய பொண்ணுடைய வாடை அடிக்குதுன்னு இவர் புடிச்சு போட்டு காணிக்கவே போன அடி அடிக்கிறாரு. ஏன்னா இவன் காப்பாத்துறதுக்காக வந்த இந்த சிக்ஸ்த் வார்டோட லீடர் இருக்கார் இல்லையா, இவர் வேற யாரும் கிடையாது, ரீசியோடைய அப்பா தான். அதனாலதான் இவன் மேல இருந்து ரீசியோடைய ஸ்மெல் வரத ஸ்மெல் பண்ணிட்டு புடிச்சு போட்டு இவனை போன அடி அடிச்சுக்கிட்டே இருக்கவும் இவனும் ஒரு கட்டத்துல சரி ஓகே நான் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க, இருந்தாலும் எனக்கு வேற வழி கிடையாது, உங்க கூட நான் சண்டை போட்டுதான் ஆகணும்னு இவன் தன்னுடைய காகுனியை வெளியில கொண்டு வந்து இவர் கூட சண்டை போட ஆரம்பிக்க இவருக்கும் கொஞ்சம் டேமேஜ் எல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இவருக்கு எக்ஸ்ட்ரா மார்ஷல் ஆர்ட்ஸ் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் தெரியும். அதனால அசால்ட்டா இவனை திரும்பவும் புடிச்சு போட்டு போன அடி அடிக்க இவருடைய அட்டாக் எல்லாத்தையும் காணிக்கவேல தடுக்கவே முடியல. ஏன்னா இவர் ஃபாஸ்டா அட்டாக் பண்ணிக்கிட்டே கூடவே சேர்த்து மார்ஷல் ஆர்ட்ஸ் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றாரு. அதனால இதை தடுக்க முடியாம இவன் போன அடி வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல இவர் ஓங்கி ஒரு அடி அடிக்கவும் இவன் செவுத்த உடைச்சுக்கிட்டே அந்த பக்கம் போய் விழுந்துட்டான். இருந்தாலும் இவரு தன்னுடைய பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்காம விட மாட்டேன்னு திரும்ப இவனை அட்டாக் பண்றதுக்காக வர டக்குன்னு இவரை தடுத்து நிறுத்துறதுக்காக இந்த இடத்துக்கு ஐகிரி ட்ரீயோடைய லீடர் வந்துட்டாப்ல. ஏன்னா இந்த லீடருக்கு காணிக்கை மூலியமா இன்னும் நிறைய விஷயங்கள் ஆக வேண்டியது இருக்குது. அதனால இவன் அசால்ட்டா இவர் கொன்னுட்டாருன்னா அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. அதனாலதான் இப்படி குறுக்க வந்ததும் உங்களுடைய பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவங்க கிட்ட கேட்கறத விட என்கிட்ட தான் நீங்க நிறைய கேட்கணும், ஏன்னா அவளை பத்தி எனக்கு நிறைய தெரியும்னு அந்த ரைட் ஹேண்டை எப்படி இவ மைண்ட் வாஷ் பண்ணி வச்சிருக்கிறாளோ அதே மாதிரி தான் இவர்கிட்டயும் சில விஷயங்களை சொல்லி மைண்ட் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடத்துல இருந்து இவ கூட்டிட்டு போக உள்ள ஒருத்தவன் அழுகுற மாதிரி சத்தம் கேக்குது. ஏன்னா ரீசேயோடைய அப்பா காணிக்கையை அடிச்சு தூக்கி உள்ள கிடச்சிட்டாரு இல்லையா, அதனால உள்ள போய் மயக்க நிலைமையில கடந்த காணிக்கையை கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் நான் ஏன் இவ்வளவு வீக்கா இருக்கிறேன், இப்படிதான் இருந்தா நான் எப்படி மத்தவங்களை காப்பாத்துறது, நான் நினைச்சதை எப்படி நான் செய்யறது, அதனால எப்படியாச்சும் நான் ஸ்ட்ராங்கா மாறணும், இப்ப எனக்கு வேற வழி இல்ல, நான் எப்படியாச்சும் ஸ்ட்ராங்கா மாறணும், எனக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பவரையும் நான் உணர்ந்தாகணும், எனக்குள்ள இருக்கக்கூடிய பவர் எல்லாம் வெளியில வரட்டும் வெளியில வரட்டும்னு ஒரு மாதிரி புலம்பவும் இவனுடைய உடம்புல சில சேஞ்சஸ் எல்லாம் நடக்குது.
ஏன்னா ஒரு கோல் எத்தனை பேரை சாப்பிடுதோ அதுக்கேத்த மாதிரி அதோடைய பவர் அதிகமாகும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம காணிக்கேவும் ஆல்ரெடி ரெண்டு பேரை சாப்பிட்டு இருக்கான் இல்லையா? அதாவது ரீசேவை தெரியாதனமா தன்னுடைய உடம்புக்குள்ள சுமந்துகிட்டு இருக்கான். அது போக இவன் மாஸ்க் மேனையும் சாப்பிட்டு இருக்கான். அதனாலதான் இவன் ஸ்ட்ராங்கா மாறணும் ஸ்ட்ராங்கா மாறணும்னு யோசிக்கும் போது இவனுக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு பேருடைய பவரும் கம்பைன் ஆகி இவனுடைய முகத்துல ஒரு காகுஜாவை ஃபார்ம் பண்ணதும் இவன் ஒரு வெறி பிடிச்ச கோலா மாற அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட முடிக்கிறாங்க. சோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த எபிசோட்ல நம்ம எதிர்பார்த்த மாதிரி காணிக்கே சண்டை போடுறதை காட்டுறதுக்கு பதிலா மத்தவங்க எல்லாரும் சண்டை போடுறதையே காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க. நாளைக்கு வரப்போற எபிசோட்ல நம்ம காணிக்கே ஒரு மான்ஸ்டர் லெவலுக்கு சண்டை போடுவான். ஏன்னா காணிக்கே தனக்குள்ள இருக்கக்கூடிய காகுஜாவை வெளியில கொண்டு வந்ததுனால இப்ப இவனுக்கு என்ன நடக்குதுன்னு சுத்தமா தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு வெறி பிடிச்ச ஒரு கோலாவே மாறி இருப்பான். சோ அதனால நெக்ஸ்ட் எபிசோட்ல கண்டிப்பா காணிக்கே ஓடிய அந்த ஒரு வெறித்தனமான ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை நம்ம பார்ப்போம். அதனால அந்த எபிசோடுக்காக எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ முடிச்சுட்டு என்னால ரெக்கார்ட் பண்ண முடிஞ்சதுன்னா ரெக்கார்ட் பண்ணி இன்னைக்கே போட்டுடுறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு தான் போட முடியும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன் எனக்கு கொஞ்சம் கோல்டுன்னு. அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன். அதே மாதிரி நீங்களும் நம்மளுடைய இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்கு, உனக்கு பிடிச்சிருந்தா பாருப்பான்னு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா இப்ப ரீசெண்ட் டேஸாவே சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கக்கூடிய நம்ம ஃபேமிலியில இருக்கக்கூடிய நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறது கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி இல்ல என்னால அதெல்லாம் பண்ண முடியாதுன்னா இந்த வீடியோ பத்தின உங்களுடைய பர்சனல் தாட்ஸ் அண்ட் வியூஸ் ஆச்சும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அது மூலியமா தான் நான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியும். அதனால நீங்க பண்ணக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் மூலியமா சில சில சேஞ்சஸோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவோட வந்து பாக்குற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.